ஒரு இளைஞன் 39 வயசுல உயிர் நீத்துறான். அந்த இளைஞன் என்னம்மா பாடுறான் பெண்மையை போற்றி. அதாவது எழிலரசி சொன்ன மாதிரி அவன் ஏட்டுல வைக்கிறதுக்கு முன்னாடி பெண்ணியத்தை வீட்டுல வச்சான், வீட்டுல வச்சு போற்றுனான், அப்புறம் ஏட்டுக்கு வந்தான். அவனுக்கும் ஒரு பெண்மகள் நிவேதிதா தான் அவனுக்கே புத்தியில உரைக்கிறான். இப்ப இங்க எல்லாரும் நீங்க சொன்னீங்க இப்படி திராவிடம் பேசி இப்படி பேசிட்டுன்னு 10 வருஷமா 10-12 வருஷமா அதை பேசிட்டு இருந்த ஆள் தான் நானு. ஒரு ஆளு படம் எடுத்து சுத்தி இருந்த பையில தூக்கொண்டி வச்சு காட்டுக்குள்ள வச்சு இப்ப நான் உங்களுக்கு சொல்ற மாதிரி அவரு இப்படிலாம் அவரு என்னை மாதிரி எல்லாம் பேசி போதிக்க மாட்டாப்ல. ஒரே வார்த்தை தான் முடிஞ்சிடும். இந்த பிரபாகரன் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என் உடன் பிறந்தார்கள் கொல்லணும்னு போயிட்டான். பிரபாகரனை கொன்றணும்டா அப்படின்னு போயிட்டான். எல்லா ஆயுதரும் போயிட்டான். அந்த ஆளை ஒரு தடவை பார்த்து பேசிட்டு கொன்றுவோம்டான்னு போய் 2 நிமிஷம் பேசிட்டான்னா இந்த ஆளுக்காக சாவம்னு வெளியேறி வந்துருவான். புரியுதா? அதான் நம்ம தலைவன். பயங்கரமா பேசுவோம். நான் வந்து ரொம்ப ஆர்வமா இப்ப 17-18 வருஷம் ஆக போகுது இல்ல, ரொம்ப ஆர்வமா பேசுவேன். அண்ணனை பார்த்துட்டு தலைவரை பார்த்தா 2 பேர் இருக்கும்போது எப்படி பேசுவோம், ஆர்வமா பேசுவேன். அவர் சரியில்லை, இவர் சரியில்லைன்னா அண்ணா அது சரியில்லை, அண்ணா இது சரியில்லைன்னா அது சரியில்லைன்னா அப்படியே இப்ப குழந்தை பேசுனா இப்படி கேட்டு அப்படியே கேட்டே இருப்பாப்புல. அதான் கண்ணிமைக்காம கவனம் சிதறாம கேட்பாப்புல. கேட்டு சரியில்லை சரியில்லைன்னா எல்லாம் நம்ம இடைமறிக்க மாட்டாரு. நிறுத்தின பிறகு சரியில்லை முடிச்சாச்சு, அதை முடிச்சு எல்லாரும் சரியா இருந்தா நாம போராட வேண்டிய தேவை ஏப்பா வருதுன்னாரு பாருங்க. அதோட கதை முடிஞ்சுச்சு. கதை முடிஞ்சிரும்ல. அப்புறம் மக்கள் சரியில்லை, நம்ம இவ்வளவு உயிரை கொடுத்து போராடுறோம் புரிஞ்சுக்கிறல, அந்த மக்கள் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, அது ஒரு 10-20 நிமிஷம் பேசுறது. பேசி முடிச்சோடனே என்ன அப்படியே நின்னோடனே பாவம் மக்கள் வாங்க போவோம், பாவ மக்கள்ன்றப்பல அவங்கள குறை சொல்லாதீங்க, பாவ மக்கள் அப்படி. ஐயோ ஒரு ஒரு வார்த்தையில பெரும் பெரும் தத்துவத்தை சொல்லிடுவாப்புல. இதுக்கு கொள்பவன் வெல்வான்ங்கிறாரு. அதை தான் சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட்ங்கிறான். தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும்ங்கிறான். தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாதவன் வாழ்வதில் அர்த்தம் இல்லைங்கிறான் சார்லஸ் டார்வின். அதை தான் நம்ம கொள்பவன் வெல்வான். அது மனிதனில் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களிலும் தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும். யானைனா ஆண் யானை பெண் யானையோட இணை சேர முடியாது. இன்னொரு ஆண் யானையை போரிட்டு வீழ்த்தி தான் சேர முடியும். குரங்குக்காதான், வெட்டுக்கிளிக்காதான், பட்டாம்பூச்சிக்காதான், எல்லாத்துக்கும் அதான் இருக்குது. அதனால இங்க தகுதி உள்ளவன் தப்பி பிழைப்பான். அப்ப தமிழ் பேரினம் அழிந்து கொண்டிருக்க. அப்ப ஒவ்வொரு மகனும் மகளும் தகுதி உள்ளவர்களாக மாறணும். இது யாருடைய வேலையோ என்று எண்ணாதீர்கள். உங்களுடைய வேலை, உங்களுடைய பிறவி கடமை. சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் பேரின மக்கள் பாதுகாப்பாக